ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம வீட்டில் லஞ்ச் வந்துட்டு சுரைக்காய் கறி குழம்பு தான் செய்ய போகிறோம். வாங்க அதை எப்படி செய்யலான்னு வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.
இப்போ எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் சூடாயிடுச்சு. கொஞ்சமாக சோம்பு சேர்த்துக்கலாம். 2 துண்டு பட்டை, ஒரு இலை. பொரிஞ்சதுக்கப்புறம் சின்ன வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன். சின்ன வெங்காயம் சேர்த்துக்கிறேன். சின்ன வெங்காயம் வேகட்டும். வெங்காயம் வதங்கிருச்சு. தக்காளி சேர்த்துக்கிறேன். 2 மீடியம் சைஸ் தக்காளி தான் சேர்த்துருக்கேன். தக்காளி சேர்த்ததுக்கப்புறம் கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கலாம். மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம். போட்டு எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. ஓகே, தக்காளியும் வெங்காயமும் சேர்ந்து வதங்கட்டும். சிம்மில் வச்சு வேக விட்டுருவோம். ஓகே, தக்காளி வதங்கிருச்சு நல்லா. இப்போ பூண்டு ஒரு கைப்பிடி சேர்த்துக்கிறேன். பூண்டு சேர்த்ததுக்கப்புறம் நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. பூண்டு வேகட்டும். இப்போ பூண்டு நல்லா வதங்கிருச்சு. ஒரு வாட்டி மிக்ஸ் பண்ணி விட்டாச்சு. விட்டதுக்கப்புறம் மசாலா சேர்த்துக்கலாம். காரம் உங்களுக்கு தேவையான அளவுக்கு நீங்கள் பார்த்துக்கோங்க. மிளகாப்பொடி சேர்த்ததுக்கப்புறம் மிக்ஸ் பண்ணி விடுங்க நல்லா. இப்போது மசாலா வேகிறதுக்காக கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கலாம். 2 நிமிஷத்துக்கு அப்படியே கொதிக்கட்டும் மசாலா. இப்போ மசாலாவோட பச்சை வாசனையெல்லாம் போயிடுச்சு. சுரக்காயை கட் பண்ணி வச்சுருக்கேன். சுரக்காயை சேர்த்துக்கிறேன். சுரக்காயை போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. இந்த மாதிரி சமைச்சு பாருங்கள், கறி குழம்பு மாதிரி டேஸ்ட் வரும்.
2லேருந்து 3 நிமிஷம் வரைக்கும் காய் வதங்கட்டும். இப்போ 2 நிமிஷத்துக்கு அப்புறம் ஓரளவுக்கு வதங்கிருச்சு. இப்போ தண்ணி சேர்த்து காயை வேக வச்சிடலாம். தண்ணி சேர்த்துடலாம். இன்னும் கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்கலாம். இப்போ ஒரு மூடி போட்டு சுரக்காயை நல்லா வேக வச்சுருவோம். இப்போ ஒரு வாட்டி ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. ஒரு வாட்டி மிக்ஸ் பண்ணி விட்டுருவோம். திரும்ப மூடி போட்டுருவோம். ஓகே, இப்போ ஓப்பன் பண்ணி பார்த்துடலாம். சுரைக்காயெல்லாம் நல்லா வெந்துருச்சு, குழம்பும் நல்லா கொதிச்சிருச்சு. இந்த ஸ்டேஜில் வந்து நம்ம ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடலாம். ஸ்டவ்வை ஆஃப் பண்ணுறதுக்கு முன்னாடி கொத்தமல்லி இலையை கொஞ்சம் போட்டுருவோம். இப்போ என்னோடய ஸ்டைலில் சுரக்காய் கறி குழம்பு வந்து ரெடி ஆயிருச்சு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நாளைக்கு என்ன வீடியோ போடலாங்கிறத மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். Thank you.